சுவாசத்தை மாற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா. சுவாசங்கிறது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் தினந்தோறும் இந்த சுவாசம் நமக்கு மாறிட்டு இருக்குது. அதனால அந்த சுவாசத்தை வந்து நீங்கள் வந்து எப்படி மாறுதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன் அது முக்கியமான விஷயமா இருக்குது? முன்னையெல்லாம் இந்த சுவாசத்தை வச்சு தான் ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தன்மை எல்லாத்தையுமே கொடுத்து வந்தாங்க. முதல்ல இந்த சுவாசம் வந்து எப்படி நமக்குள்ள மாறுதுன்னு பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, இந்த 3 நாட்கள் சூரியகலை வந்து ஓடும். சூரியகலை அப்படின்னு சொல்லி சுவாசம். இதுல நமக்கு இடது பக்கம் ஓடக்கூடிய சுவாசத்துக்கு பேர் வந்து இடகலை அப்படின்னு பேரு. வலது நாசில சுவாசம் ஓடுறது பேரு பிங்கலைன்னு பேரு. இந்த இடகலை சுவாசத்துக்கு வந்து சந்திரகலை அப்படின்னு பேர் இருக்குது. இந்த பிங்கலை சுவாசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியகலை அப்படின்னு பேர் இருக்குது. இப்போ ஞாயிறு, செவ்வாய், சனி இந்த 3 நாட்கள்லையும் எப்போதுமே நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்கலை சுவாசம் தான் ஓடும். அதாவது சூரியகலை சுவாசம் தான் ஓடும். அதே வந்து உங்களுக்கு திங்கள், புதன், வெள்ளி, திங்கள், புதன், வெள்ளி இந்த நேரத்தில் ஓடக்கூடிய சுவாசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திரகலை சுவாசம் சொல்லக்கூடிய இடகலை சுவாசம் வந்து ஓடும். இந்த மாதிரி இடகலை சுவாசம் ஓடும்போது வலது மூளையும், பிங்கலை சுவாசம் ஓடும்போது இடது மூளையும் வந்து செயல்பட தொடங்கும். இதை சில பாதிப்புன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து வந்து இடகலை சுவாசம் மட்டுமே ஓட்டுருந்தா வந்து வலது மூளை பாதிப்பாகும். அப்போ யாருக்காவது வலது மூளை பாதிப்பாயிருந்துச்சுன்னா அவங்களுக்கு சுவாசத்தை கவனிச்சோம்னா இடகலை மட்டுமே ஓடிட்டு இருக்கும். அப்போ அந்த சுவாசத்தை மாற்றக்கூடிய விஷயத்தை செய்யணும். அப்போ சுவாசத்தை மாற்றக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம பயிற்சி மூலமா, சரகலை பயிற்சி மூலமா செய்யறப்போ அது எளிமையா மாற்றுறதுக்கு சித்தர்கள் நிறைய வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. அது மூலமா வந்து நம்மளுடைய சுவாசத்தை கலையை மாற்ற முடியும். ரொம்ப எளிமையா சொல்லியிருக்காங்க, ரொம்ப எளிமையா மாறும். ஆகவே மாறக்கூடிய விஷயத்தை மாற்றுவது என்பது மிக மிக எளிமையான ஒரு விஷயம். அதே உங்களுக்கு சுவாசம் மாறி ஓடுச்சுன்னா அது பிரச்சனை வரும். சரி, இப்போ இடகலை சுவாசம் ஓடுற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை இடகலை சுவாசம் ஓடக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு பிங்கலை சுவாசம் ஓடுச்சு அப்படின்னா, இந்த இடகலை சுவாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரகலை சுவாசம், இடது நாசி சுவாசம் ஓட வேண்டிய நேரத்தில் பிங்கலின்னு சொல்லக்கூடிய சூரியகலை, அதாவது வலது நாசி சுவாசம் ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த நாட்கள்ல ஓடுச்சுன்னா அன்னைக்கு தான் ஜலதோஷம் பிடிக்கிறது, தலைவலி வர்றது, சளி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வியாதிகள்லாம் உடம்புக்குள்ள வந்து வரும். ஒரு காலத்துல வைத்தியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது சரத்தை அறிந்து அதற்கான மருந்து எடுப்பாங்க. சரம் அறிந்து மருந்து எடுத்து அவங்க கொடுக்கும்போது அதன் பலன் வந்து பயங்கரமா இருக்கும். அப்போ ஆன்மீகத்தை உணர்ந்து வைத்தியர்கள் ஆன்மீகத்தை உணர்ந்து வான சாஸ்திரத்தை உணர்ந்து சரத்தை உணர்ந்து நாடியில ஓடும்போது கூட நாடி பிடிச்சி பார்க்கும்போது இந்த நாடித்தன்மை வந்து எப்படி இருக்கும் எந்த ஸ்தலத்தினூடாக ஓடும்போது எந்த இது வரும் அப்படின்னு சொல்லி வாத பித்த கபம் அப்படின்னு உருவாக்கி அதற்கும் இந்த சுவாசத்துக்கும் கனெக்ஷன் பண்ணி எடுப்பாங்க. இப்படி நிறைய நுணுக்கம் வந்து போகும். சரி, இடகலை ஓட வேண்டிய நேரத்துல பிங்கலை ஓடினால் சளி பிடிக்குது, தலைவலி வருதுன்னு வந்துச்சு இல்லையா? அதே நேரத்துல பிங்கலை ஓடும் போது இடகலை ஓடுனா அப்பதான் காய்ச்சல் வருது, இருமல் வருது, இதெல்லாம் நடக்கும். அதாவது வலதுநாள் சுவாசம் ஓட வேண்டிய நேரத்துல முழுக்க இடதுநாள் சுவாசம் ஓடிச்சுன்னா அன்னைக்கு காய்ச்சல் அடிக்கக்கூடிய விஷயம், அதுக்கப்புறம் இருமல், தொண்டை கரகரப்பு, அப்புறம் அடி வயிற்று சூடு, லூஸ் மோஷன் போடுறது, இது மாதிரியெல்லாம் ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து எனர்ஜி வந்து வரும். இப்படி ஏற்படக்கூடிய இந்த சுவாசம் தினந்தோறும் எப்படி மாறிக்கிட்டு இருக்குமோ அதே மாதிரி தினமும் அந்த சுவாசம் மாறும். இப்போ திங்கட்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு சந்திரகலை ஓடுது, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியகலை ஓடுது அப்படின்னா காலையில வந்து சூரியன் உதிப்பதற்கு முன்பு நீங்கள் எந்திரிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த கலையில சுவாசம் ஓடுதுன்னு. உங்க நாசி வழியா நீங்க சுவாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் மூச்சு இழுக்கும்போது. அப்படி ஓடக்கூடிய சுவாசம் அந்த நாள்லேயும் மாறி மாறி ஓடும். ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணுவோம், சுவாசம் தானாகவே மாறிக்கும். அப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு சூரிய கலையில ஃபர்ஸ்ட் 6லேருந்து 7, 8 வரைக்கும் வலது நாசிலையும், அதுக்கப்புறமா வந்து 8, 9, 10 வரைக்கும் இடது நாசிலையும் தானாகவே மாறிடும். அப்போ அந்த நாளில் வலது நாசிலேயே முழுக்க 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 சுவாசம் நீங்கள் ஓட்ட வேண்டிய கட்டாயம் இருக்குமா அப்படின்னு கேட்டால், யார் ஒருவர் அந்த ஸ்தலத்தை வலது நாசியில் ஓட வைத்து அதன் மூலமாக அதற்கான காரியத்தை சாதிக்க நினைச்சிருந்தாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாள் முழுக்க அந்த சுவாசத்தை ஓட வச்சாங்கன்னா அந்த நாள் அவங்களுக்கு வெற்றியான நாளாக இருக்கும். அப்போ இந்த சுவாச பக்கம் சுவாசம் ஓடுனா எதுவெல்லாம் நடக்கும், உங்க உடம்புக்குள்ள எது நடக்கும், அந்த பிரபஞ்சத்தில் எதுவாக நடக்கும், உங்கள் சுவாசம் மாறும்போது அந்த பிரபஞ்சத்தில் எதுவாக நடக்கும், இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு மாதிரி உங்க சுவாசத்தை எப்படி மாற்றி வைக்கிறது அப்படிங்கிற ஒரு சரக்கலைங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதற்கு வந்து இறைவனுடைய அனுகிரகம் நல்லா கிடைச்சது அப்படின்னா இந்த சுவாசத்தை வச்சு இது பண்ண முடியும். இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் உணர்ந்த அத்தனை பெரிய யோகிகளும் சித்தர்களும் அத்தனை பேருமே இந்த சுவாசத்தின் மூலமாக தான் எல்லாத்தையும் உணர்ந்தாங்க. வள்ளலார்லேருந்து போகர்லேருந்து காகபுஜனிலிருந்து திருமூலர் இப்படி சொல்லக்கூடிய அத்தனை பேரும் எழுதி வைக்கப்பட்ட அத்தனை விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சுவாசத்தின் மூலமாகவே கண்டறிந்தது ஒன்றுதான். நீங்களும் உங்க சுவாசத்தை அனுதினமும் பார்க்கலாம். அதனாலதான் ஒவ்வொரு Yoga தியானம் எதில் போனீங்கனாலும் சுவாசத்தை கவனி அப்படிம்பாங்க. என் குரு என் நண்பன் டாக்டர் ராஜேஷ் மகா யோகி, பெரிய ப்ரொஃபஸர், அவர் சொல்லும்போது அப்படின்னா சுவாசத்தை கவனி, உன்னால எதுவும் முடியலன்னா சுவாசத்தை கவனி, நீ என்ன பண்ற என்ன செஞ்சு சுவாசத்தை கவனி, சுவாசத்தை சரியான முறையில் கவனிச்சு உன் சுவாசம் சரியாக இருந்தால் உனக்குள்ள வந்து ஏக்கம், வருத்தம், துக்கம், துயரம்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. எப்போதுமே வந்து பற்றுலாம் இருக்காதுன்னு சொல்லி சொல்லி கொடுத்த என் நண்பன், அற்புதமான நண்பன். சரிங்களா? அப்போ அந்த சுவாசங்கிறது அவ்வளவு முக்கியமானது. இந்த சுவாசத்துல பிடிக்க முடியலையா?
இந்த சுவாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவாசத்தை வந்து பிடிச்சி பயணம் பண்ண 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 உங்க உடம்புல மட்டும் இல்லை மனசையும் மாற்றம் வரும். சுவாசமும் மனமும் கனெக்ஷன் இருக்குது. அதாவது மனதிற்கும் சுவாசத்துக்கும் கனெக்ஷன் இருக்குது. எப்படி வந்து உங்கள் சுவாசம் இயங்குகிறதோ அதை பொறுத்தே உங்கள் மனம் செயல்படும். உங்கள் மனம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்தே உங்கள் சுவாசம் செயல்படும். உங்கள் மனசு ஒரு இறுக்கம் இருக்குது அப்படின்னா சுவாசத்தை வந்து போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கனமாக வந்துட்டு இருக்கும், சரியான முறையில் போகாது, அடைப்பு ஏற்பட்டு நிற்கும். உங்கள் சுவாசத்தில் அடைப்பு ஏற்பட்டு இருந்துச்சுன்னா சளியெல்லாம் பிடிச்சி சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, உள்ளுக்குள்ள வந்து போக மாட்டேங்குது, நுரையீரல பிரச்சனை இருக்குது, சுவாசம் உள்ள மாட்டேங்குதுன்னா அப்பயும் மனசுல வந்து வருத்தம் இருக்கும். இந்த மனம் துயரப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக உடம்புல எல்லா பக்கமும் ஒவ்வொரு அவயத்திலையும் சிறுநீரகம் போகிறதுலேருந்து மலம் கழிப்பதிலிருந்து உணவு எடுத்துக்கொள்வதிலிருந்து நீங்கள் பேச தொடங்குறது, நடக்க தொடங்குறது எல்லாமே சோர்வடைய தொடங்கும். அப்போ வடகலையில் அதாவது சூரியகலையில வந்து சுவாசம் ஓடும்போது, பிங்கல்ல சுவாசம் ஓடும்போது, வலது பக்கம் சுவாசம் ஓடும்போது நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நெருப்பு சக்தி. இந்த இடத்துல சுவாசம் ஓட நின்று போச்சு அப்படின்னா அன்றைக்கி தான் சோர்வு. என்னைக்காவது நீங்கள் சோர்வாக இருக்கிறீங்கன்னா, எப்பயாவது சோர்வு வந்துட்டே இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சுவாசம் வந்து முழுக்க முழுக்க இடது பக்கம் போயிடுச்சு நடத்தும். இந்த இடது பக்கம் சுவாசம் ஓடும்போது மனம் அமைதியாக இருக்கும், சாந்தமாக இருக்கும், ரொம்ப வந்து ஒரு அதாவது அமைதியான ஆனந்தமான விஷயமா போகிற மாதிரி இருக்கும். சில பேர் இந்த இடது பக்கம் சுவாசம் ஓடும்போது எப்போ தான் தூங்கிட்டே இருக்கும் போது தோணும், இப்படிலாம் வரும். அந்த நேரத்தில் வந்து என்ன முடியும், சுவாசத்தை மாற்றி கொண்டு போக தொடங்கணும். காம உணர்வு அதிகமாக ஏற்படுவதற்கு யாருக்கெல்லாம் ஏற்படுதோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வலது பக்கம் சுவாசம் வந்து ஓடும், வலது நாசியில சுவாசம் வந்து ஓடும். இந்த வலது நாசி சுவாசம் இடது நாசி சுவாசத்தை வச்சே வந்து ஆண் குழந்தை பிறப்பதையும் பெண் குழந்தை பிறப்பதையும் தீர்மானிக்கலாம் சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஆணுக்கு எந்த நாசியில் சுவாசம் ஓடும்போது பெண்ணுக்கு ஒரு நாசியில் சுவாசம் ஓட ஆண் குழந்தையும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ ஆணுக்கு வந்து வலது நாசியில் சுவாசம் ஓடும்போது ஒரு குழந்தை உருவாவதற்கான சக்தியை வந்து ஒரு தாயிடம் ஒரு பெண்ணிடம் வந்து ஒரு ஆண் கொடுத்தா அப்படின்னா அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பதும், இடது நாசியில சுவாசம் ஓடும்போது அங்கு கரு கொடுப்பதற்கான விஷயம் போச்சு அப்படின்னா அங்கே பெண் குழந்தை பிறப்பதற்கான சக்தியுமே, இதே வந்து சுழுமுனையில் ஓடும்போது அந்த இடத்துல வந்து ஒரு கரு உருவாக்க போச்சு அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரவாணிகளாகவும் பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சித்திரை வச்சிருக்காங்க. அதுலேயும் திருமூலர் வந்து இதை பற்றி குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. நீங்கள் போய் அந்த சரசாஸ்திரத்தில் அவங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி திருமூலர் வந்து பார்த்தீங்கன்னா சுவாசம் மட்டும் இல்லாமல் ஒரு தாய் கருத்தரிச்ச உடனேவும் அந்த தாய் 10 மாதத்துல வந்து ஜலத்தை அடக்கினால் எப்படி, மலத்தை அடக்கினால் எப்படி, ஜலமலத்தை அடக்கினால் எப்படி குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜலத்தை அடக்கினால் ஊனமாக பிறக்கக்கூடியது, மலத்தை அடக்கினால் ஊனமாக பிறக்கும், ஜலமலத்தை அடக்கினால் ஊனமாக பிறக்கும். ஒரு குழந்தை வந்து அறிவாளியாக இருந்து அறிவு அதிகமாக இருந்தாலும் மூளை மந்தத்தன்மை இருந்தாலும் அந்த தாய் கருவுல குழந்தை வளர்த்துட்டு இருக்கும்போது அடிக்கடி வரக்கூடிய மலத்தை அடக்கி வச்சிருப்பாங்க. அப்படி மலத்தை எந்த தாயெல்லாம் அடக்கி அடக்கி வைக்கிறாங்களோ அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வந்து அவர் அப்படியே எழுதியிருக்காரு. நீங்கள் சித்தரோட புக் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி படிச்சீங்கன்னா அது தெளிவாக எழுதியிருக்காரு. இந்த மாதிரி மலத்தை அடக்கிய குழந்தைக்கு மந்தமாக குழந்தை பிறக்கும் போட்டுருக்காங்க, மந்தமாக குழந்தை பிறக்கும். இதே ஜலத்தடக்கின குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் குறைபாடோ காது கேட்காத மாதிரி வாய் பேசாத மாதிரிலாம் குழந்தை பிறக்கும் போட்டுருக்காங்க. ரெண்டையுமே இருந்தாங்கன்னா காது கேட்காத மாதிரியும் அதுக்கப்புறம் வாய் பேசாத மாதிரியும் ஊமையாக பிறகுது. இப்படி ஒரு குழந்தை பிறப்பதற்கும் காரணம் யாரு இருக்காங்க?
தந்தையும் தாயும் சரியான முறையில் அந்த 10 மாதம் அந்த குழந்தைகளுக்கு தேவையான செஞ்சாலே பலவிதமான வெற்றிகள் வந்து குழந்தை அடைஞ்சிருவாங்க. அப்போ குழந்தை வெற்றி அடைகிறதுக்கு குழந்தை தப்பா பண்ணுச்சுன்னு பேசவே கூடாது. நாம் செய்த கர்ம வினையின் வெளிப்பாடே இங்கே குழந்தை பிறக்கிறதுக்கான காரணம். நம் கர்ம வினையை தீர்ப்பதற்காகவே ஒரு குழந்தை பிறந்து நமக்காக உதவி செய்து தான் வந்திருக்குது. நாம குழந்தைகளுக்காக கிடையாது, சரிங்களா? நமக்காக குழந்தை பிறந்தாங்க. அப்ப என்ன பண்ணணும்? நமக்காக பிறந்த குழந்தைகள் நமக்காக செய்யு செய்யுன்னு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நாம அவங்க நல்லா பார்த்துக்கணும். அவங்க தேவையானதான் செஞ்சு கொடுக்கணும். தேவையான செஞ்சு கொடுத்துட்டு நல்லா வளர்ந்தாலே நமக்கு வெற்றி. சரி, மறுபடியும் சுவாசிக்கே வருவோம். இந்த சுவாசத்துல 2 மணி நேரத்துக்கு ஒரு சுவாசம் மாறுது இல்லையா? அப்படி 2 மணி நேரத்துக்கு ஒரு சுவாசம் மாறாம போச்சுனாலுமே எப்படி சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வருது, இருமல் வருது இருக்கு இல்லையா? அந்த மாதிரி சூரிய கலையில் ஓட வேண்டிய நேரத்தில் சந்திரகலையில் சுவாசம் ஓடினால் அந்த நேரத்துல மட்டும் மூக்கடைச்சிருக்கும், சரிங்களா? இல்லைன்னா அந்த நேரத்துல மட்டும் உடம்பு சூடா இருக்கும். இப்படி சந்திரகலை ஓட வேண்டிய நேரத்துல வந்து சூரியனை ஓடிச்சு அப்படின்னா அந்த நேரத்துல மட்டும் உங்களுக்கு லூஸ் மோஷன் போடுறது, இல்லைன்னா வந்து இருமல் வருது. இப்படி வந்து அந்த கலை மாறும்போது அந்த 2 மணி நேரத்துக்கு மட்டும் கூட சில நேரத்துல இருக்கும். அப்போ இந்த சரத்தை உணர்ந்தால் மட்டும்தான் இப்போ வந்துருச்சா உடனே வந்து நீங்க என்ன முடியும், அப்போதைக்கு அப்போதே நீங்கள் சரத்தை மாற்றி நீங்கள் உங்க உடம்பை ஆரோக்கியப்படுத்துறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இந்த சரகலையில முக்கியமானது ஆடி 1 சொல்றாங்க. இந்த ஆடி 1 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளாகும். இந்த நாள்ல உங்களுக்கு உங்கள் சுவாசத்தை முழுக்க முழுக்க நீங்க சூரியகலையில ஓட வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. சூரியகலையில ஓட வைக்கிறீங்க. சூரியகலையில ஓட வச்சீங்கன்னா அந்த சூரியகலையில ஓடக்கூடிய அந்த சுவாசமானது அந்த நாள் முழுக்க ஓட்டினா, இந்த வலதுநாசி முழுக்கவே முழுக்க முழுக்க நீங்க வந்து சுவாசத்தை ஓட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வரக்கூடிய அடுத்த நாட்கள் எல்லாமே சிறப்பான நாளா இருக்கும்னு சொல்லி முன்னாடி சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்க. இந்த ரகசியத்தை வந்து எளிமையாக யாரும் சொல்லி தர மாட்டாங்க. அப்ப இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணிருக்கணும், காலையில நேரத்திலே எந்திரிச்சு கூட இதை வந்து செய்ய ஆரம்பிச்சுக்கணும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு இந்த சுவாசத்தை வந்து கண்டுபிடிச்சு முழுக்க முழுக்க ஓட வைக்கணும். குறைஞ்சது இப்பவாவது நீங்க என்ன பண்ணணும், இப்பயாவது இனிமேலாவது, இப்ப நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதுக்கப்புறமாவது செய்யறதுக்கான முயற்சி வந்து செய்யுங்க. அதுல ஆடி 1 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் சரகலையை கற்றுக்கொள்வதற்கு. இந்த ஆடி மாதம் தான் உங்களுக்கு சரகலை ஆரம்பிக்கக்கூடிய இடம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஆடி மாதம் இருந்து அடுத்த 6 மாதத்திற்கு நீங்கள் தவம் செய்வதற்காக தொடங்கக்கூடிய காலம் ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். இப்ப 3 நாள் சொன்னோமா, இதுல ஒரு நாள் விட்டுட்டேன், கண்டிப்பா எல்லாரும் கேள்வி வரும். திங்கள் புதன் சனி இந்த 3 நாள், திங்கள் புதன் வெள்ளி, திங்கள் புதன் வெள்ளி, திங்கள் புதன் வெள்ளி வந்து சந்திரகலை, ஞாயிறு செவ்வாய், அதுக்கப்புறம் ஞாயிறு செவ்வாய் சனி, திங்கள் புதன் வெள்ளி சந்திரகலை, ஞாயிறு செவ்வாய் சனி இது வந்து சூரியகலை. இது 3 நாள் சொல்லியாச்சு. இடையில ஒரு நாள் வியாழக்கிழமை இருக்குது, திலகமிட்டு வா. இடையில ஒரு நாள் வந்து வியாழக்கிழமை இருக்குது. இந்த வியாழக்கிழமைக்கு என்னப்பா வரும்? அங்கதான் நம்ம ஆள் வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி 1ல அந்த சிறப்பான நாள். இந்த ஆடி 1 வந்து பயங்கரமான சிறப்பு. எப்படின்னா, தேய்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு சந்திரகலையும், வளர்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியகலையும் ஓடும். இப்போ வந்து வளர்பிறை வியாழக்கிழமை, இந்த இது வந்து வளர்பிறை வியாழக்கிழமை சூரியகலை ஓடுது. ஆடி 1 சூரியகலைக்கானது. அது போக உங்களுக்கு இன்னைக்கு சூரியகலை கற்றுக்கிறதுக்கான நாள். அதனால இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதில் வியாழக்கிழமை போது நாளைக்கு வரும், இன்னைக்கு புதன்கிழமை. அப்போ இன்னைக்கு புதன்கிழமை போது உங்களுக்கு என்ன ஆகும்? இடகலை ஓடிட்டு இருக்கும். இந்த இடகலை ஓடும், நீங்கள் இடகலை ரசிச்சுக்கலாம். உங்களால் முடிஞ்சதுன்னா ஆடி 1க்கு வடகலையில மாற்றிக்கலாம். அப்போ ஆடி 1ல நீங்கள் பார்க்கும்போது உங்கள் உடம்பு சூடாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து வலது நாசி வழியாக சுவாசம் வந்து ஓடும். அப்போது தேய்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு இடது நாசி வழியாகவும், வலதுபிறை வியாழக்கிழமை அன்னைக்கு வலது நாசி வழியாகவும் சுவாசம் வந்து ஓடுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. இதில் இன்னைக்கு வந்து ஏகாதசி வர ஆடி 1ல ஒரு பக்கம் மொகரம் பண்ணி என்ன அர்த்தம்னா, எந்த மதத்திற்காக தெய்வத்தன்மை வந்திருந்தாலும் அந்த நாள் வந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாள். அப்படி சிறப்பான நாளாக இருக்கிறதுனால இந்த வளர்பிறை தன்மையில நீங்க என்ன பண்ணுங்க, இந்த சரகலையை தயவு செஞ்சு எடுத்துக்கங்க. மறுபடியும் சொல்றேன், ஞாயிறு, செவ்வாய், சனி இந்த 3 நாட்களும் சூரியகலை வலது நாசியில் சுவாசம் ஓடக்கூடியது. வெள்ளி இது மூன்றும் இடது நாசியில் சுவாசம் ஓடக்கூடியது, அதாவது சந்திரகலை. வளர்பிறை வியாழக்கிழமை என்பது சூரியகலை, தேய்பிறை வியாழக்கிழமை அப்படிங்கிறது சந்திரகலை. இப்படி சுவாசம் நம்ம உடம்புல ஓடிட்டு இருக்குது. நீங்க இதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும்னா நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணி பார்க்க என்ன பண்ணணும், இப்படி கை வச்சு நீங்க எந்திரிச்ச உடனேவும் இப்படி மூச்சு தெரியும் உங்களுக்கு இந்த பக்கம் சுவாசம் ஓடுதுங்க. 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்க வந்து என்ன பண்ணலாம், அப்படி வச்சு பார்க்கலாம். சில பேர் நூல் வச்சு பார்ப்பாங்க, லைட்டாக மெதுவாக ஆடுதான்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது அந்த சுவாசம் ஓடுறதை நீங்க கற்றுக்கும் போது இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், பயிற்சி எடுக்கும்போது செஞ்சு செஞ்சு பார்க்கணும். இதே பயிற்சி எடுத்து முடிச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் உட்காந்து உங்களுடைய நாசியில் கவனம் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், இந்த சுவாசம் இங்கே ஓடுது தெரியும். இதுல பஞ்சபூத தன்மையும் கொண்டு நம்மகிட்ட சுவாசம் ஓடுமாமா, அது இன்னும் அதிசயம். பஞ்சபூத தன்மையை வச்சு சுவாசம் ஓடுது இன்னும் அதிசயம். அதுக்கு தான் நமச்சிவாய மந்திரத்தை வந்து சொல்ல சொல்றாங்க. நமச்சிவாய மந்திரம் சொல்லும்போது நானா என்னது மண்ணு, மானா என்னது நீர், சீனா என்னது நெருப்பு, வானா என்னது காத்து, யானா என்னது ஆகாயம். உங்ககிட்ட கேட்கறது சொல்றதுக்காக தான், சரியா? நமச்சிவாயம் அப்படின்னா நமச்சிவாய மந்திரத்தை வந்து சொல்றோம். இப்படி பஞ்சபூதத்தையும் 5 விரல வச்சு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இந்த வீடியோல நான் போட்டுக்கிறேன். ஸோ நான் என்பது உங்களுக்கு மண்ணா இருக்குது, சரிங்களா? மாங்கிறது நீரா இருக்குது, அப்புறம் சீங்கிறது வந்து நெருப்பா இருக்குது, வாங்கிறது காற்றா இருக்குது, யாங்கிறது ஆகாயமா இருக்குது. இப்படி 5 விரலுக்குள்ளேயும் நம்ம பஞ்சபூதத்தை வந்து உள்ளடக்கி தான் நம்ம உடம்பே வந்து உற்பத்தி ஆகுது. இந்த பஞ்சபூத சக்தி இந்த மாதிரி நம்ம சுவாசம் வந்து சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சுவாசம் பஞ்சபூத தன்மை ஓடுமாமா. அப்படி ஓடும்போது நம்ம மூக்குக்குள்ள ஒவ்வொரு போகக்கூடிய சுவாசம் வந்து நேராக போகாதாமா. எப்படி வலது நாசிலையும் இடது நாசிலையும் காசு காசாக போகிறது தான் டிஎன்ஏ. இதுதான் டிஎன்ஏ, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி போகலையா, அது பேர் தான் டிஎன்ஏ. நம்ம சுவாசம் தான் டிஎன்ஏ ஓடிட்டு இருக்கு. அப்போ எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் சுவாசத்தை வந்து உள்வாங்கி பார்க்குறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ உங்களை டிஎன்ஏவில் என்னவெல்லாம் பதிவாக்கப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் தெரிஞ்சிடும். நீங்கள் சித்தராயிருவீங்க. நீங்கள் சித்தரோட டிஎன்ஏ உங்களுக்கு இருந்தால் உங்கள் தாத்தா ஓடுது, பாட்டுன்னு ஓடுது, கூட்டுன்னு ஓடுது, இதுக்கு முன்னாடி படிச்சது படிக்காது எல்லாமே நம்மளோட டிஎன்ஏவில் பதிவாகி நம்ம மூளைக்குள்ளே பதிவாகி அப்படியே உள்ளுக்குள்ளேயே இருக்குது. அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தை விட ரொம்ப ஆழமானது நம்மளுடைய தேகமாகும். சித்தர்கள் சொல்லக்கூடியது பிரபஞ்சத்தை விட ரொம்ப ஆழமானது நம்மளுடைய தேகம். இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய அதிசயங்களை காண்பதே மிகப்பெரிய விஷயம். அதை காண்பதற்கான ஒரே ஒரு வழி என்ன? ஒரே ஒரு வழி வந்து சுவாசம். சுவாசத்தின் மூலமாகவே நீ உள் சென்று அனைத்து விஷயங்களையும் ரசிக்க முடியும், அனைத்து விஷயங்களையும் காண முடியும். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதும் போது அண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய சக்தி மிக பிரம்மாண்டமாக உன்னுடைய பிண்டத்தில் இருக்குது. இது இல்லை அப்படின்னா உனக்கு எதுவுமே இல்லை. இது இருக்கும்போது தான் எதையும் அனுபவிக்க முடியும். அதனால் இளமை இருக்கும்போது மிக அதிகமாக அனுபவிக்க முடியும். சிற்றின்பத்தை அல்ல, பேரின்பங்கிறது உள்ள இருக்கிறத பார்க்கறது. அப்போ அந்த பேரின்பம் உள்ள இருக்க பார்க்கும்போது அந்த டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம ஆண்ட வேணும் இருக்கிற அங்கேயே பிரிச்சலாம். இப்படி பிரிச்சு இப்படி மேலே போகுது சுவாசம். அப்போ அந்த சுவாசத்து வழியா போறப்போ சாஞ்சி ஓடுனா ஒரு பூதம் பஞ்சபூதத்துல, வலது பக்கம் சாஞ்சி ஓடுனா ஒரு பூதம், நேராக போன ஒரு பூதம், சரிங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள நெளிஞ்சு நெளிஞ்சு போனால் ஒரு பூதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுவாசம் உள்ள ஓடும் போதே வந்து பஞ்சபூத தன்மைக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி ஓடுமாமா. ரொம்ப அதிசயமா சூப்பரா. அதை பற்றி தனியாக நான் உங்களுக்கு சொல்றேன். நான் எந்த சுவாசம் எப்படி ஓடுது, எப்படி ஓடும்போது என்ன பூதம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஆகாய பூதம் வழியா நீங்க சுவாசம் எடுத்துருந்தீங்க அப்படின்னா, நீங்க தியானம் பண்ணக்கூடியவங்களுக்குலாம் வந்து ரொம்ப நேரம் தியானம் பண்ணுறவங்களுக்குலாம் ஆகாய பூதத்துல சுவாசம் வந்து ஓடும். சுவாசமே ஆகாய பூதமா ஓடும். அப்ப ஆகாய பூதத்துல இருந்ததுன்னா அவன் கடவுளுக்கு சமமானவன். யாரெல்லாம் கடவுளுக்கு சமமாக இருக்கின்றீர்களோ நீங்கள் அனைவரும் ஆகாய பூதத்தை சுவாசிக்கிறீர்கள் அர்த்தம். ஆகாய பூதத்தை சுவாசிப்பவர்களுக்கு கடவுள் சமமான அர்த்தம் இருக்க முடியும். நீங்க சொல்லும் போது அப்படியே ஒரு மாதிரி மனம் பொங்கி அலை வருது, சரிங்களா? இதே வந்து உங்களுக்கு நீர் பூதம் மண் பூதம் சேர்ந்து வரும். அவங்கெல்லாம் ஞானி சமமா போவாங்க, ஞானியாக மாறி இருப்பாங்க. மண்பூதம் மட்டும் ஓடிட்டு இருக்கும், உபதேசம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மண்பூதம் மட்டும் ஓடும், மண்பூதம் ஓடும்போது உபதேசம் கொடுப்பாங்க. இப்படி இதே வந்து யோகி ஆயிட்டு ஞானியா சித்ராத்மான்னு மாறவங்களுக்கு இந்த பூதத்தை மாத்தி மாத்தி போவாங்க. உபதேசம் கொடுக்கும்போது அங்கு மண்பூதமாக சுவாசம் ஓடும், எந்த நிலையும் இல்லாமல் அமைதியான நிலையில வந்து அப்படியே எல்லாத்தையும் கடந்து நிற்கும் போது ஆகாய பூதத்துல சுவாசம் வந்து ஓடும். இந்த மண் பூதம் நீர் பூதம் எல்லாம் சேர்ந்து ஓடும்போது ஞானியா இருந்து பல சொற்கள் சொல்லக்கூடிய தன்மைக்கு அவங்க மாறி சுவாசம் வந்து ஓடும். இப்படி நம்மளுடைய நாசிக்குள்ள சுவாசம் ஓடி, நாசியில் மட்டும் இல்லை தேகம் முழுக்க சுவாசம் ஓடுறதுக்கு முதல் பாதை இது. இதுல சிரசுக்குள்ள மட்டும் சுவாசம் ஓடுறது இருக்குது, நெஞ்சுக்குள்ளிருந்து சிரசு வரைக்கும் ஓடுற சுவாசம் இருக்குது, அடி வயிற்றிலிருந்து சிரசு வரைக்கும் ஓடுற சுவாசம் இருக்குது. சாதாரண மனிதராக கூடிய எல்லோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடி வயிற்றுலேருந்து சுவாசம் ஓடினாதான் நுரையீரல் நன்றாக விரிவடைந்து உள்ளுக்குள்ள காற்று எடுத்துக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெஞ்சுக்குள்ளேருந்து சுவாசம் ஓட்டணும்னா கீழே இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் உங்களுக்கு இயக்கமாக மாறி உங்களுக்கு வந்து சிரசோட கனெக்ஷன் ஆகும். அப்போ அதுக்கு பயிற்சி எடுக்கிறதுக்கு தான் தெரியும். இதுல பெரிய பெரிய யோகிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, சிரசே பிரதானம்னு சொல்றாங்க அவை பாட்டி, சிரசே பிரதானம்னு சொல்லிட்டு காரைக்கிழமையார் தலைமையிலேயே நடந்து கைலாயத்துக்கு போய் தலைகளாக நடந்து போனாங்கல்ல காரைக்கிழமையார். அந்த மாதிரி செஞ்சவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சிரசை எதுக்கு சொன்னாங்கன்னா, தலைக்குள் சுவாசம் எடுத்துக்கொண்டே இரு, ஆகாய பூதத்தை மட்டுமே நீ சுவாசித்துக் கொண்டிருக்கிறாய், இறைவனுக்கு அருகிலே இருந்து கடவுளாகவே இரு அப்படின்னு சொன்னதுக்கு தான் பொருள். இந்த மெய்ப்பொருள் எல்லாம் தெரியறதுக்கு முக்கியமான இதாக இருந்தது என் நண்பன் குரு டாக்டர் ராஜேஷ். சரிங்களா? அவர்கிட்ட நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா போய் கற்றுங்க. ஏன்னா எனக்கு இப்போ அவர் கூட வந்து அதிகமாக தொடர்பு இல்லை, அவர் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால அவருக்கு தொடர்பு நான் படுத்த முடியல. ஆனால் நீங்கள் என்னை கேட்டீங்கன்னா நான் அவரோட கனெக்ஷனே கொடுக்க முடியாது. எப்போ அவர் மறுபடியும் என்னோட தொடர்பு வருவாரோ அப்போ தான் உங்களுக்கு வழிகாட்ட முடியும். உங்களுக்கு வேறு வழி மூலமாக அது கிடைச்சாருன்னா தாராளமாக அவரை பாருங்க. இல்லை வேறு எங்கேயா இருந்தாருன்னா அது போன்ற ஒரு மனிதரை உங்களால் சந்திக்க முடிஞ்சால் சந்திச்சுக்கங்க. ஒரு அற்புதமான குரு உங்ககிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் நான் இப்போ அமர்ந்திருக்கேன். அதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுவேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் அதை இந்த மாதிரி இறைத்தன்மையை பற்றி பேசும்போது அந்த குருவுக்கு நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. அதை சொல்லிட்டு இது ஏன் சொல்றேன்னா, நீங்கள் ஆசையோடு என்னை கேட்டீங்கன்னா தொடர்பு படுத்துவதற்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தெரிஞ்சுக்கங்க, இப்படி ஒரு குரு இருக்காரு உண்மையிலேயே. ஆனால் அந்த குரு மறுபடியும் வந்து உங்களுக்கு கிடைச்சா சந்தோஷம். ஏன்னா இது மாதிரி குரு எங்கே இருந்தாங்கன்னா அவங்க தேடி கண்டுபிடிச்சி கற்றுக்கணும். சரிங்களா? அப்போது இந்த மெய்ப்பொருள் விஷயத்தை எல்லாம் உணர்ந்து இவ்வளவு தூரத்துக்கு பேசுறதுக்கெல்லாம் எனக்கு ஒரு ஞானத்தை கொடுத்து ஒரு மகா யோகி என் நண்பன். இப்போ இந்த சுவாசங்கிறது ரொம்ப முக்கியம். அதனாலதான் அவன் சொல்லிக் கொடுத்த விஷயத்துல சுவாசத்தை நீங்களே பிடிச்சிங்கன்னு சொல்லித்தரேன். நீங்க என்ன பண்ணுங்க, சுவாசத்தை பிடிங்க. அதை பிடிக்கும்போது கவனமாக குருவுக்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி, உங்களுக்கு தேவைப்பட்ட இஷ்ட தெய்வத்துக்கு நன்றி சொல்லி உங்களை பாதுகாக்க சொல்லிட்டு நீங்க அதுக்கப்புறமா உட்காந்து என்ன பண்ணுங்க, செய்யுங்க. தான் தோண்டித்தனமாக செஞ்சிடாதீங்க. ஏன்னா அந்த சுவாசங்கிறது பணம் சம்பந்தப்பட்டது, உயிர் சம்பந்தப்பட்டது, ஆத்மா சம்பந்தப்பட்டது, கடவுள் சம்பந்தப்பட்டது, இறைவன் சம்பந்தப்பட்டது, பிரபஞ்சம் சம்பந்தப்பட்டது, பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்டது. மொத்த சக்தியுமே இந்த சுவாசத்தில் தான் அடக்கம். சுவாசமே பிரதானம். இந்த சுவாசத்தை முதல்ல நீங்க கரெக்டாக எடுத்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு வழித்துணை, அதுதான் உங்களை கூட்டிட்டு போகக்கூடிய குரு, அதுதான் பாதை காமிச்சு எல்லாத்தையும் தான் உங்களை சுற்றி பாதுகாக்கக்கூடிய கவசம் அப்படின்னு சொல்லி இந்த சுவாசம் எல்லாமா இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சுவாசத்தை நீங்க இந்த ஆடி மாதத்தில் எடுத்து முதல் நாளில் செய்யக்கூடிய வேலை. இந்த ஆடி மாதம் முதல் நாளில் வந்து அதிகமான பேர் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தியானம் பண்ணுவாங்க. இன்னிலிருந்து இந்த ஆடி மாதம் தியானத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. கார்த்திகை மார்கழி முடிந்து தை பிறக்கும் போது ஞானி ஆயிடுவாங்க. தை பிறக்கும் போது ஒருவன் ஞானியாகவோ யோகியாகவோ சித்தராகவோ ஆக உங்களுக்கு உபயோகமான காலம். இதைத்தான் வந்து தட்சாயன காலம்னு சொல்லுவாங்க. தட்சாயன காலம், உத்தராயண காலம். உத்தராயண காலம் ஆரம்பிக்கக்கூடியது வந்து தை மாதம் உங்களுக்கு அப்படியே ஆரம்பிச்சு மேலே வந்து போக ஆரம்பிக்கும். இப்போ இந்த 6 மாதம், இந்த 6 மாத சர்க்கிளில் நீங்கள் என்ன பண்ணணும், தியானத்தை செஞ்சு வந்தீங்கன்னா நீங்கள் 6 மாதத்திற்குள் இறைவனை கூட தரிசனம் செய்ய முடியும். அப்படி இறைவனை தரிசனம் செய்வதற்கான முதல் புள்ளி வைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொன்னால் அது ஆடி 1. இன்றைய நாளில் ஒருவேளை நீங்கள் காலையில் தியானம் பண்ண முடியலைன்னா மாலை வேளையாவது தியானம் பண்ணுங்க. மாலை வேளையில் ஒரு 6லேருந்து 7க்குள்ள, இல்லைன்னா 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ள அந்த நேரத்துலையாவது தியானம் பண்ணுங்க. ஒருவேளை மாலை வேளையில் முடியல அப்படின்னா கடைசி இந்த நாள் முடிவதற்குள்ள இரவு 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ளையாவது உட்கார்ந்து 10 நிமிஷமாக தியானம் பண்ணுங்க. அந்த தியானத்தை வந்து அப்படியே கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் தினந்தோறும் காலைல சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு தியானம் பண்ணுறதுக்கான வாய்ப்பாக உருவாக்கிங்க. அப்பேற்பட்ட இந்த அற்புதமான நாளில் நீங்கள் இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுத்தது மூலமாக, என்கிட்ட கேட்டது மூலமாக நீங்கள் இந்த சுவாசத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. இந்த சுவாசத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த சுவாசத்தை பயன்படுத்துறதுக்கான வேலையை பண்ணுங்க. நல்ல வெற்றி வந்து அடையும். சரிங்களா? ரொம்ப சிறப்பான நாள். ஸோ எப்படின்னு தெரிஞ்சிச்சா சரகலைங்கிறது இதுதான். இந்த சரகலையை மாற்றுறதுக்கு எளிமையான வழிமுறை சரி சொல்லுவோமா? வலது பக்கம் சுவாசம் ஓடணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கணும், வலது காலை தூக்கி இடது தொடை மேலே போட்டு உட்காந்துக்கணும். நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டு வலது காலை தூக்கி இடது தொடை மேலே போட்டு உட்காந்துன்னு வச்சுங்களேன், வலது பக்கம் சுவாசம் ஓடும். இடது காலை தூக்கி வலது தொடை மேலே போட்டு உட்காந்துங்கன்னா இடது கால சுவாசம் ஓடும். இல்லைன்னா என்ன பண்ணிக்கணும், சைடாக படுத்துக்கணும். சைடாக படுத்துக்கிட்டு இந்த இடது கையை எடுத்து இப்படி வச்சு கையை வச்சு படுத்துக்கிட்டு இந்த வலது கையை எடுத்து தொடை மேலே வச்சு அப்படியே ஒரு கழிச்சு படுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக வலது பக்கம் சுவாசம் வந்துடும். அதையே அப்படியே கீழே வச்சு இப்படி கையை வச்சுக்கிட்டு இடது பக்கம் தொடை மேலே இப்படி கை வச்சு படுத்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இடது பக்கம் சுவாசம் மாறிடும். ஸோ சுவாசத்தை வந்து அடிக்கடி மாற்றணுமா? அடிக்கடி மாற்றக்கூடாது. சளி பிடிச்சா எந்த சுவாச பாதையும் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதை நான் போடுறேன், டைப் பண்ணி போடுறேன், பார்த்துக்குங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த சளி பிடிச்சிருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அதை மாற்றிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னொரு வீடியோலையும் போட்டிருப்பேன், சளி பிடிச்சா வந்து ஈஸியாக மாற்றுறதுக்காக அட்டையும் கம்பு கொண்டு வச்சுக்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், இந்த பக்கம் இந்த அடைப்பு ரிலீஸ் ஆயிரும். இந்த பக்கம் வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற அடைப்பு ரிலீஸ் ஆயிரும். இப்படி அற்புதமான விஷயத்தை எல்லாம் நம்ம சித்தர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, பயணம் பண்ணி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ பயன்படுத்தி யாரும் இருக்குது, இன்னும் எளிமையாக சொல்லியிருப்பேன். இந்த பக்கம் சுவாசம் மாறணுமா, இப்படி துண்டை தூக்கி தோலில் போடுங்க, அப்போது இங்கே சுவாசம் மாறும். இந்த பக்கம் துண்டை தூக்கி தோலை போடுங்க, இந்த பக்கம் சுவாசம் மாறும். அதனால தான் நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்கன்னா துண்டை வச்சுக்கிட்டே வித்த காமிச்சாங்க. பெரிய மனிதர்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக துண்டு தோல் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இப்போ துண்டை தோலில் போட்டாலே ஊர் நாட்டான் கிராமத்தான் இப்போ வந்து இப்படி வந்து சுற்றுறாங்க நாட்டுக்குள்ள. இப்போ இருக்க அதாவது டவுசர் போட்டுக்கிட்டு ஜட்டி போட்டு போக வேண்டிய காலத்துல வந்து வேட்டி கட்டி சுத்தானேன்னு பேசுறாங்க. அப்படி பேச அப்படியே வித்தியாசமா வைப்பாங்க. அதாவது ஜட்டி போட்டு